உங்களுக்கு தெரியுமா, 2000 வருஷத்துக்கு முன்னால சபை ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு பெரிய கிறிஸ்தவ யூனிவர்சிட்டி பெரிய சர்வே பண்ணி எடுத்திருக்கிறாங்க. உலக அளவில் இருக்கிற கிறிஸ்டியன் யூனிவர்சிட்டியில சர்வே பண்ணி சபை ஆரம்பிக்கப்பட்டு 2000 வருஷம் ஆகிறது. இந்த 2000 வருஷத்துக்குள்ள உலக அளவில் ரத்த சாட்சியா மரிச்சவங்க எவ்வளவு பேர் தெரியுமா? இயேசுக்காக மரிச்சவங்க 7 கோடி பேர். 7 கோடி பேர் ரத்த சாட்சியா மரிச்சிருக்கிறாங்க இதுவரைக்கும் சபை ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து. 20ஆம் நூற்றாண்டிலே மாத்திரம், 20வது நூற்றாண்டிலே மாத்திரம், ஒரு நூற்றாண்டிலே மாத்திரம் 3.5 கோடி பேர் ரத்த சாட்சியா மரிச்சிருக்கிறாங்க. 2001 2010 வரைக்கும் உலக அளவில் ரத்த சாட்சியா மரித்தவங்க 10 லட்சம் பேர். 2011 20 வரைக்கும் இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் 9 லட்சம் பேர். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லி இருக்கிற ரத்த சாட்சிகளுடைய அந்த கூட்டம் நிறைவாகணும் ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாலே. யாருக்கு தெரியும்? இங்க இருக்கிற எத்தனை பேர் நம்ம ரத்த சாட்சியா மரிக்க போறோமோ தெரியாது. எதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும்? அல்லேலூயா. இது சரித்திரம். இது வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட காரியம். இயேசு சொன்ன அடையாளம். உங்களை ஜெயில போடுவாங்க. கிட்டத்தட்ட 60 மிஷனரிகள் ஜெயில இருக்கிறாங்க தெரியுமா? இந்தியாவில் இயேசுவை அறிவித்ததற்காக பொய்யான குற்றச்சாட்டுகள் மூலமாய் 60க்கும் அதிகமான மிஷனரிகள் ஜெயில இருக்கிறாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? கொலை செய்யல, கொள்ளை அடிக்கல, அவங்க வந்து லஞ்சம் வாங்கல, சுவிசேஷத்தை அறிவித்ததற்காக. இது கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். பாடுகள் தான், உபத்திரவம் தான். அதுக்கு மத்தியில தான் சுவிசேஷம் அறிவிக்கணும், அதுக்கு மத்தியில தான் ஊழியம் செய்யணும். இதுதான் கடைசி காலத்துக்கு இன்னொரு அடையாளம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆனால் எந்த உபத்திரவமும் சபையை தடுத்து நிறுத்திவிட முடியாது, ஊழியத்தை தடுத்து நிறுத்திவிட முடியாது, எழுப்புதலை தடுத்து நிறுத்திவிட முடியாது. உபத்திரவம் பெருக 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 எழுப்புதல் பரவி கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் உபத்திரவம், இன்னொரு பக்கம் எழுப்புதல் பரவும். ஒரு பக்கம் ஸ்தேவானுடைய ரத்தம் சிந்தப்பட்டால் இன்னொரு பக்கம் சவுல் சாட்சியாக எழுப்பப்படுவார். இன்னும் ஒரு பக்கம் சபை உபத்திரப்படுத்தப்பட்டால் எல்லா கிராமத்திலும் சபை உண்டாகிவிடும். அதுதான் எழுப்புதல் சரித்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கிற சரித்திரம். இதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். இயேசுவை ஏற்றுக்கொண்டா ஒருத்தரும் தொட முடியாது, தலைமயிறு கீழே விழாது, சிங்க கெபில நடக்கலாம், அக்கனிக்குள்ள நடக்கலாம், பாட்டு பாட நல்லா தான் இருக்கும்.
சிங்கக்கபியில தேவதூதனை எதுக்கு அனுப்பினாரு? தினம் 3 வேளை முழங்காலில் நின்று ஜெபிக்கிற உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்த ஒரு தேவ மனிதன். அதனால் தான் சிங்கக்கபில தேவதூதன் இறங்கினான். ஜெபம் பண்ணாத ஊழியக்காரனுக்காக தேவதூதன் வரமாட்டான். ஜெபம் பண்ணாத ஊழியக்காரனுக்காக எப்படி தேவதூதன் வர முடியும்? தானியேலை போல ஜெபிக்கிறீங்களா? தானியேலை போல முகங்குப்புற விழுந்து கிடக்கிறீங்களா? தானியேலை போல உபவாசம் பண்ணி நாட்டுக்காக அழுகிறீங்களா? அப்பதான் சிங்க கபியில தேவன் பாதுகாப்பா. ஏமாந்து போகாதங்க. பாட்டு பாடினா சிங்க கபியில நடந்து விடலாம் என்று இல்லை. நீ தானியேலா மாறு, அப்பதான் தேவன் தூதனை அனுப்புவார். நீ சோம்பேறியாய் ஒரு நாளைக்கு 10 நிமிடம் கூட ஜெபிக்காதவனுக்காக எப்படி தேவதூதன் வருவான்? அறிந்து கொள்ளுங்கள். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்காக அக்கினி சூளைக்குள்ளே தேவன் இறங்கி வந்தார். எதனால? அவருக்காக மரிக்கவும் நான் ஆயத்தம். ராஜாவே உமக்கு தெரிந்திருக்க கடவது. உயிரை பணைய வைத்து நின்றதுனாலதான் அக்கினி சூளைக்குள்ளே கர்த்தர் இறங்கினார். வெறும் காணிக்கைக்காக, பெயர் புகழுக்காக ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்காக அக்கினி சூளைக்குள்ளே கர்த்தர் வரமாட்டார். ஏமாந்து போகாதிருங்கள். பாட்டு பாடினா வரமாட்டார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல ஒப்பு கொடுக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெறும் பாட்டில் அல்ல, வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்கணும். உங்களுடைய இருதயம் எதன் மீது இருக்கிறது? யார் மீது உங்களுடைய இருதயம் இருக்கிறது? எங்கள் கர்த்தர் எங்களை ரட்சிக்க வல்லவர். அவர் ரட்சிக்காவிட்டாலும் சாகிறதற்கு ஆயத்தம். அவங்களுக்காகத்தான் அக்கினி சூளைக்குள்ள கர்த்தர் இறங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் இருதயத்தில் பணமும் புகழும் காணிக்கை மாத்திரமே மனதில் இருந்தால் தேவதூதனும் வரமாட்டான், கர்த்தர் வரமாட்டார். அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே நான் தானியேலை போல மாறணும்னு கேளுங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல மாறணும்னு கேளுங்க. அப்ப அக்கினி சூளைக்கு நீங்க பயப்பட மாட்டீங்க, சிங்க கபிக்கு பயப்பட மாட்டீங்க. உபத்திரவம் வரும், கடைசி காலத்தில் உபத்திரவம் பெருகும். இன்னும் இந்தியாவில் உபத்திரவம் பெருகும். தமிழ்நாட்டிலேயே இரத்த சாட்சிகள் எழும்புவார்கள். நீங்க கேள்விப்பட போறீங்க. ஐயோ இந்த பாஸ்டர் கொன்னுட்டாங்களாம், இந்த ஊழியக்காரனை கொன்னுட்டாங்களாம். வரும் அந்த செய்தி கேட்போம். ரத்த சாட்சி கூட்டம் நிறைவாகணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல நாம் எல்லாருமே ஆயத்தமா இருக்கணும்.
உபத்திரவம் வரும், அது ஆண்டவருடைய வருகைக்கு ஒரு அடையாளம். எழுப்புதல் காலத்தில் உபத்திரவம் வரும், ஆனா பயப்பட தேவையில்லை.